எல்லா ஊர்லயும் ஆட்சி பண்றதுக்கான பொறுப்பு ஆம்பளை கையில தானே இருக்கும். ஆனா எங்க மதுரையில மட்டும்தான் எங்க ஆத்தா கையில இருக்கும். மீனாட்சி அம்மன் எங்க ஊருக்கு சாமிங்கிறத தாண்டி எங்க ஊரை ஆள்ற ராணி. இங்க மீனாட்சியை பாக்குறது தான் டிமாண்டு. சொக்கநாதரை ரொம்ப ஈஸியா பார்த்து போடலாம். மதுரைக்காரங்க எல்லாருக்குமே இந்த நம்பிக்கை இருக்கும். சித்திரை மாசத்து வெயில் மண்டையை பொளந்துக்கிட்டு அடிச்சாலும் மீனாட்சி அம்மன் கொடியேத்த தன்னைக்கே மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா பட்டாபிஷேகத்தன்னைக்கு மழை பெய்யும் அப்படின்னு. இங்க பாருங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவீங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி எங்க ஊர் திருவிழா அப்படின்னு எல்லா கவலையும் மறந்து மனுஷனை சந்தோஷப்படுத்துதுங்க. இன்னைக்குதான் மீனாட்சி அம்மன் ராணியா பொறுப்பேற்று அரச சிம்மாசனத்துல உட்கார்ற நாள். பட்டாபிஷேகம்ன்றது மீனாட்சி அம்மன் பட்டம் சூடி மதுரை ஆள்ற பெரிய பொறுப்பை ஏத்துக்குவாங்க. அரச கிரீடம் சூடி தலையில பரிவட்டம் கட்டி பாண்டிய குல சின்னமான வேப்பு மாலையை தான் கழுத்துல அணிஞ்சு செங்கோல் ஏந்தி மதுரை நகரத்து வீதிகளில் வலம் வருவாங்க. அப்போ ஒரு டயலாக் போடுவாங்க பாருங்க, பாண்டிய குல பேரரசி.
உலகத்தின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, மக்கள் உள்ளமெல்லாம் கொலுவிருக்கும் மனோன்மணி எம்பெருமாட்டி திருவாலவாய் உடைய அங்கையர்கண்ணி தடாதகை நாச்சியார் பராக் பராக் பராக்.
இதை கேட்கும் போது சுத்தி நிக்கிறவங்க உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிரும். என்னதான் புராண கதை அடிப்படையாக கொண்ட திருவிழாவா இது இருந்தாலும் கூட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல தமிழர் நாகரிகத்துல பெண்களும் முடிசூடி ஒரு நாட்டையே ஆண்டு வந்தாங்கன்றதுக்கு இந்த சித்திரை திருவிழா பெரிய எடுத்துக்காட்டு.